வணக்கம் and welcome to Ani's Tamil Lifestyle. So நாம் இன்னைக்கு வந்துட்டு எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நம்ம தென் தமிழகத்தில் வந்துட்டு வெள்ளப்பெருக்கு இப்போ வந்து ரீசெண்டாக ரீசெண்டாக நடந்துச்சு. ஸோ அந்த வெள்ளப்பெருக்கை பற்றி தான் நம்ம வந்து இன்னைக்கு பேச போகிறோம். நான் வந்து இதை பற்றி ஃபஸ்ட்டு பேசணுன்ற ஐடியாலே நான் இல்லை. ஆனால் நிறைய சோஷியல் மீடியாஸில் இது பற்றினா வந்துட்டு நிறையா அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்கவும் சீரியஸ்லி எனக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. எனக்கு என்னடா இப்படிலாம் பேசுகிறாங்க, என்னடா இப்படிலாம் சொல்கிறாங்கன்னு எனக்கு வந்து தோணுச்சு. ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது சரி ஓகே நம்ம இதை பற்றி பேசுவோம், என்ன நடந்துச்சு, ஹியூமனிட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் இதில் எங்கே ஏன் மிஸ் ஆச்சு, அதாவது வந்துட்டு உங்களுக்கு வந்து ரத்தம், எங்களுக்கு வந்து தக்காளி சட்னி அப்படின்னு கேட்குற அளவுக்கு எனக்கு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் சரி இதை பற்றி பேசுவோம், என்ன நடந்துச்சு எல்லாருக்கும் தெரியணும்ல, என்ன நடந்துச்சு, ஏன் அந்த எவ்வளோ பிரச்சனை, ஏன் வந்துட்டு வெள்ளம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால தான் டாபிக் எடுத்து நான் பேசணும்னு டிசைடே பண்ணேன். ஸோ நாம இன்னைக்கு நம்ம வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ போய் டீட்டெயிலாக அது என்னன்னு பார்க்கலாம். ஸோ வெள்ளம் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லாம் வந்து வெள்ளம் அப்படின்னு சொன்னதே எனக்கு ரொம்ப அதிசயமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த மழைக்காலத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு திருநெல்வேலி அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன், இங்கே அங்கே எங்களுக்கு எப்பயுமே நல்லா மழை இருக்கும். எப்பயுமே அந்த மழை காலத்தில் வந்துட்டு எல்லா நாளுமே எங்களுக்கு மழை இருக்கும், நல்லா ஹெவி ரெயின் எங்களுக்கு வந்து இருக்கும். ஆனால் இப்படி ஒரே நாளாக வந்துட்டு எங்களுக்கு என்றைக்குமே நின்று பெஞ்சது கிடையாது. ஆனால் கண்டினியூஸாக ரெயின் வந்து இவ்வளோ ரெயின் இருக்கும். ஆனால் என்றைக்குமே எங்களுக்கு தண்ணி வந்து ரோட்டில் நிற்கிறதோ தண்ணி தேங்குறதோ இந்த பிரச்சனை வந்துட்டு எங்களுக்கு வந்து அங்கே கிடையவே கிடையாது. மழை பெய்யும், அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி எல்லாம் வடிஞ்சு ஆற்றுக்கு போயிடும். இல்லை அதுக்கேற்ற மாதிரி கால்வாய்கள் வந்து அங்கே நிறைய அமைச்சிருக்காங்க. ஸோ அதனால தண்ணி போயிடும். ஸோ எப்பயுமே வந்து பிரச்சனை இல்லை. ஏன் இன் அந்த அன்னைக்கு மழை பெய்கிற அன்னைக்கு வந்துட்டு இங்கே வந்து ஹெவி ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு சிவகாசிலையும் இங்கே மழை பெஞ்சிட்டு இருக்கு, திருநெல்வேலியிலையும் மழை பெஞ்சிட்டு இருக்கு, தூத்துக்குடியில் மழை பெஞ்சிட்டு இருக்கு. ஸோ எல்லாருமே என்னோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலியில் இருக்கவங்க எல்லாருமே ஜாலியாக மழையில் குளிச்சுட்டு அதை ஸ்டேட்டஸாக வந்து Instagramல போடுறது, கப்பலை டூ கப்பல்லாம் எடுத்து பேப்பர் கப்பல்ஸ் வந்து அதை ஸ்டேட்டஸில் இது பண்ணி போடுறது, இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சீரியஸ்லி எனக்கு ரொம்ப மிஸ் ஆச்சுச்சா, நம்மளும் ஃபேமிலி கூட வந்து நம்மளும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கலாமே, இங்கே சிவகாசியில் தனியாக உட்காந்துக்கிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் ஆகிட்டு இருந்துச்சு. அப்படியே நல்லா ஜாலியாக தான் எல்லாருமே வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ், Instagram ஸ்டேட்டஸ், ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருந்தாங்க. பட் அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நியூஸ்லலாம் வந்துட்டு இல்லை மழை ரொம்ப பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, ஆற்றுல வந்து வெள்ளம் ஜாஸ்தியாக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நியூஸ் வர வர எனக்கு ரொம்ப பயமாச்சு. எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப அதிசயமாகவும் இருந்துச்சு. என்னடா நம்மளுக்கு தான் மழை பெஞ்சு அங்கே பெருசாக நிற்கவே நிற்காதே, இது என்ன அதிசயமாக வெள்ளம்லாம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்களே. ஃபர்ஸ்ட் என்னால் நம்பவே முடியல சீரியஸ்லி. என்னால் ஃபர்ஸ்ட் வந்துட்டு அந்த நியூஸ்லாம் பார்க்கும்போது என்னால் நம்பவே முடியல. ஸோ இதுக்கு முன்னாடி வந்து திருநெல்வேலியில் வெள்ளமே வந்தது இல்லையா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி தேர்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி நைன்டீன் நைன்டி டூவில் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து வெள்ளம் வந்து வந்திருக்கு.
பட் அந்த ஒன்ஸ் அந்த வெள்ளம் ஊருக்குள்ள வந்து நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தினதுனால அப்பத்துல இருந்தே நிறைய சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் வந்து எடுக்க ஆரம்பிச்சாங்க. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நிறைய வாய்க்கால்கள் இருக்கும். தாமிரபரணி ஆற்றுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்க்கால்கள் விட்டுருப்பாங்க. ஸோ தண்ணி வந்து ஸ்பிளிட் ஆகி வந்து நிறைய ஊருக்கு வந்து போகிற மாதிரி இருக்கும், ஒரே இடத்துல வந்து தேங்குற மாதிரி இருக்காது. ப்ளஸ் மூணு டேம் வந்து எங்களுக்கு இருக்குது. அந்த மூணு டேமையும் தாண்டி வந்து flood வர்றதுக்கு பாசிபிளே இல்லை. குளங்கள் அது தவிர வந்துட்டு ஆக்கிரமிப்புகள் எதுவுமே பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக அப்பப்போ அங்கே வந்து போராட்டம் நடந்துகிட்டே இருக்கும். திருநெல்வேலி சைடில் இங்கே வந்து இந்த இதை கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணக்கூடாது, இதை செய்யக்கூடாது, இங்கே வந்துட்டு தண்ணி இந்த வழியாக போகும் வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கங்கே அப்பப்போ வந்துட்டு போராட்டங்கள் அங்கே நடந்துக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இப்படிலாம் பண்ணி தான் வந்துட்டு வெள்ளம் வந்துட்டு பண்ணுறதை ப்ரிவெண்ட் பண்ணாங்க. பட் அதையும் மீறி இந்த தடவை வந்துட்டு வெள்ளம் வந்ததுக்கு இன்னொரு ரீசன் வந்து டேம். டேம் வந்து மூணு டேம், எல்லா டேமுமே ஃபுல் ஆயிடுச்சு. இப்போ வேறு வழி இல்லை, டேமை திறந்து விட்டு தான் ஆகணும். டேமை திறந்து விடலாம், டேம் உடஞ்சது அப்படின்னா மொத்தமாக சிட்டி எல்லாம் காலி, அவ்வளோதான். பின்னாடி இங்கே இருக்கிற க கன்னியாகுமரி, தூத்துக்குடி, அதுக்கப்புறம் திருநெல்வேலி எல்லாமே காலி. ஸோ ஒரு வழியில் தண்ணியை திறந்து விட்டு தான் ஆகணும், ஒரு ஆப்ஷனே கிடையாது. திறந்து விட்டாங்க.
ஸோ முப்பது மணி நேரத்தில் நூறு சென்டிமீட்டருக்கு மேலே பெஞ்ச மழை ப்ளஸ் வந்து டேமில் திறந்து விட்ட தண்ணி எல்லாம் சேர்ந்து ஊருக்குள்ளே ஏழு அடிக்கு மேலே தண்ணி வந்து வர ஆரம்பிச்சிருச்சு.
ஸோ மழை பெஞ்சு வெள்ளம் வந்து ஊருக்குள்ளே வந்துட்டு இருக்கும்போது எங்களுக்கு வந்துட்டு ஒரு நியூஸ் வந்து வந்துச்சு. ஆக்சுவலாக எங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட் வந்து இந்த வெள்ளத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்களோட ரெண்டு வயசான பேரண்ட்ஸ், அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு சின்ன குழந்தைங்க, அதோட வந்துட்டு அந்த வெள்ளத்தில் வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி வெள்ளம் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா வந்துட்டு எங்களுக்கு வந்து கால் பண்ணுங்க, கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கலெக்டரேட்லேருந்து எங்களுக்கு வந்து நம்பர் வந்து கொடுத்துருந்தாங்க. ரெஸ்கியூ ஃபுட்டு இல்லைன்னா வந்துட்டு ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நம்பர்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக அங்கே டவர் இல்லை. அவங்க வந்துட்டு அவங்க பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட வந்து நம்பர் வந்து வாங்கி அவங்க மூலமாக எங்களுக்கு கால் பண்ணி கான்டாக்ட் பண்ண சொல்லும்போது நாங்கள் இங்கேருந்து கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணுறோம், எந்த நம்பருமே ரீச் ஆகலை. ஸோ ஏதோ ஒரு டயத்துல எனக்கு ரீச் ஆகி கால் போனாலும் அந்த காலை வந்து எடுக்கிறது கூட அவங்க வந்துட்டு ஆள் இல்லை. ஸோ ரொம்ப வந்து டிஸப்பாயிண்டிங்காக இருந்துச்சு. நிஜமாக ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியல இங்கே. ஏன்னா நாங்களும் வெளியே போக முடியாது. ஊரில் அங்கே எங்கெல்லாம் தண்ணி ஓடுது, வெள்ளம் ஓடுதுன்னு ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எங்களுக்குமே போக முடியல. அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டு பக்கத்தில் இருக்க வந்து தன்னார்வல தொண்டர்கள்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா, தன்னார்வலர்கள். ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு ஜமாத்தில் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்க நம்பரை வந்து இது பண்ணி அவங்கள கனெக்ட் பண்ணி அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணுறதுக்கு அனுப்பிச்சு. ஸோ அந்த மாதிரி நிறைய இந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையில வந்துட்டு எங்களுக்கு அதிகமாக திருநெல்வேலி, தூத்துக்குடியாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கன்னியாகுமரி எல்லா இடத்துலையுமே வந்துட்டு அதிகப்படியாக ஹெல்ப் பண்ணது வந்துட்டு கவர்மெண்ட்டை காட்டிலும் அதிகமாக ஹெல்ப் பண்ணது யாருன்னா தன்னார்வல தொண்டர்களை தான் வந்து சொல்வேன். நிறையா ஸ்கூல் நிறையா ஸ்கூல்ஸில் அப்புறம் காலேஜஸ்லலாம் வந்துட்டு வீடு இழந்தவங்களை வந்து தங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. அப்புறம் கோயில், சர்ச்சு, அதுக்கப்புறம் மாஸ்க், அவங்க மாஸ்க் அதாவது வந்துட்டு மசூதி எல்லாத்துலேயுமே வந்துட்டு ஃப்ரீயாக ஃபுட்டு வந்து கொடுத்தாங்க. அவங்களே தன்னால் வந்துட்டு இது எல்லாமே அவங்களே வந்து செஞ்சாங்க.
கஷ்டப்படுறவங்களுக்கு சாப்பாடு, துணி, தங்கிக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு நிஜமாவே ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துட்டு ஹெல்ப் பண்ணதை இந்த இஷ்யூ முடிஞ்சு ஸோ அடுத்த இஷ்யூ பற்றி நான் வந்து பேச போகிறேன். என்ன அப்படின்னா ஸ்ரீவைகுண்டம் ஸ்டேஷனில் வந்துட்டு ட்ரெயின் நின்னது. ஸ்ரீவைகுண்டம் வந்து ஆக்சுவலாக எனக்கு ரொம்ப க்ளோஸான சிட்டி. எனக்கு வந்து நான் ஆக்சுவலாக வந்து ஸ்கூலிங்ஸ்லாம் வந்து அந்த சின்ன வில்லேஜில் தான் நான் வந்து படித்தேன் நான் வந்துட்டு. ஸோ அங்கே வந்து என்ன ஆச்சு அப்படின்னா வந்து ட்ரெயின் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் இதை வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ட்ரெயின் வந்து கிட்டத்தட்ட எண்ணூறு பேசஞ்சர்ஸோடு அவங்க வந்து மாட்டிக்கிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த ட்ரெயின் அந்த ஓட்டிட்டு வந்த டிரைவருக்கு நிஜமாவே ரொம்ப ஹேட்ஸ் ஆஃப் சொல்லணும். ஏன்னா என்ன ஆச்சு அப்படின்னா தண்டவாளம் என்ன இஷ்யூ ஆச்சு அப்படின்னா தண்டவாளத்தை தண்டவாளம் போயிட்டு இருக்கும்ல, அந்த இடத்துல வந்து வெள்ளம் அடிச்சுட்டு போயிட்டு என்ன ஆச்சு அப்படின்னா மண்ணெல்லாம் அரிச்சிருச்சு, வெறும் கூடு மாதிரி அந்த ட்ராக் மட்டும் நிற்குது. இப்போ உங்கள் ட்ரெயினை விட்டாங்கன்னா கண்டிப்பாக ட்ரெயின் வந்து கவுந்துரும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை. நல்ல வேளை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்டேஷனில் வந்து அவங்க நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டினதுக்கப்புறம் தான் அடுத்த பிரச்சனை, கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரம் அவங்களுக்கு எந்த ஒரு ஹெல்ப்பும் கிடைக்கல. என்ன இங்கே திருநெல்வேலி இங்கே சைட்லலாம் எங்களுக்கு ஓரளவுக்கு தன்னார்வல தொண்டர்கள்லாம் நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன வில்லேஜில் என்ன பிரச்சனைனா கான்டாக்டே எங்களால் பண்ண முடியல. இங்கேருந்து இப்போது எனக்கு வந்து அங்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. ஸ்ரீவைகுண்டம் சிட்டியில் எனக்கு நிறைய, ஸ்ரீவைகுண்டம் அந்த வில்லேஜில் வந்து எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. யாரையுமே கான்டாக்ட் பண்ண முடியல, யாருக்கும் கால் போக மாட்டேங்குது, எப்படி பேசுறது, லைக் நியூஸில் மட்டும் வருது இந்த மாதிரி அங்கே வந்து ட்ரெயின் மாட்டிகிட்டு இருக்கு. அப்புறம் ஒரு சில பேர் அங்கேருந்து கொஞ்சம் மூவ் பண்ணி வந்துட்டு வெளியே சார்ஜ் பண்ணி பேசினாதான் உண்டு. அந்த மாதிரி பேசினவங்க தான் சொன்னாங்க அங்கே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னு. ஸ்ரீவைகுண்டம்லேருந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு அங்கே வந்துட்டு ஹெல்ப் பண்ண முடியல, ட்ரெயினில் உள்ள மாட்டிட்டு இருக்கவங்க ஹெல்ப் பண்ண முடியல. கவர்மெண்ட் சைட்லேருந்து கிட்டத்தட்ட நாற்பது மணி நேரத்துக்கு எந்த ஒரு ஃபுட்டோ தண்ணியோ அவங்க பாத்ரூம் போகிறதுக்கு எந்த ஒரு ஃபெசிலிட்டியுமே செஞ்சு கொடுக்கல. ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில் தான் புதுக்குடின்னு ஒரு சின்ன கிராமம் உண்டு. அவங்க தான் வந்து ஆக்சுவலாக அந்த இஷ்யூவில் வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணது. அது வந்து ஒரு சின்ன கிராமம் தான், ரொம்ப வந்து ஒரு ஹைடெக்கான சிட்டிலாம் கிடையாது. அவங்க தான் அவங்களுக்கு இருக்கிற ஒரு கொஞ்சம் கொஞ்சம் ஃபுட்டு, அவங்கள்ட்ட இருக்கிற ஃபுட்டு, அவங்கள்ட்ட இருக்கிற பிஸ்கெட்டு, அதுக்கப்புறம் பால், அதெல்லாம் வந்துட்டு இங்கே இருக்கிற மக்களுக்கெல்லாம் ஹெல்ப் கொடுத்து ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் வந்து நியூஸில் வராத இன்னொரு செய்தியும் சொல்கிறேன். ஆக்சுவலாக ட்ரெயினில் வந்துட்டு மாட்டிட்டு இருந்த நிறைய பேர் வந்து அங்கேருந்து இறங்கி நடந்தே வந்துட்டு கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கேருந்து கிராஸ் பண்ணி தாதன் குளம்லாம் போகும்போது அங்கே இருக்கிற நிறைய பேர் வந்துட்டு இவங்க நடந்து வரதை பார்த்துட்டு இவங்களுக்கு அதுக்கப்புறம் வந்துட்டு சபரிமலை போவாங்களா அவங்களுக்கு அவங்களுக்குலாம் வந்துட்டு ஃபுட்டுலாம் கொடுத்து அந்த சைடில் வந்து அவங்களுக்குலாம் அவங்க வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அது போக நாற்பது மணி நேரம் கழிச்சு தான் ஹெலிகாப்டர் வந்துச்சு. அதுக்கப்புறம் ஃபுட்லாம் சப்ளை பண்ணாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. அதுக்கப்புறம் ஹெல்ப் வந்து இப்போ வந்து ரெஸ்கியூ பண்ணிட்டாங்க. அங்கே அங்கே இருக்க மிச்ச பேசஞ்சர்ஸ் எல்லாரையுமே வந்துட்டு சேஃபாக வந்து எடுத்து சென்னைக்கு வந்து அனுப்பி வச்சுட்டாங்க. ஸோ கவர்மெண்ட் இன்டர்ஃபியர் பண்ண போகிறதுக்கு முன்னாடி நடந்தது இதுதான். நிஜமாவே ரொம்ப வந்துட்டு அந்த புதுக்குடின்னு சொல்கிற அந்த வில்லேஜில் இருக்கவங்களுக்கும் நிஜமாக ரொம்ப வந்து ரொம்ப thanks சொல்லணும். அண்ட் அடுத்த இஷ்யூ என்ன அப்படின்னா சிட்டி சைட்லலாம் திருநெல்வேலி சிட்டி, அப்புறம் கன்னியாகுமரி சிட்டி, அதுக்கப்புறம் வந்துட்டு தூத்துக்குடி சிட்டி, சிட்டி ஸ்கூலில் வந்து நடந்த இந்த பிரச்சனை இது எல்லாத்துக்குமே வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஓரளவுக்கு நிறைய பேர் வந்து இருந்தாங்க, நிறைய பேர் வந்து செஞ்சாங்க.
ஆனால் இந்த சிட்டி சுற்றி இருக்கிற நிறைய கிராமங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை. இப்போ கூட வந்துட்டு ஸ்ரீவைகுண்டம் வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணணும். ஸ்ரீவைகுண்டம்ல தான் ட்ரெயின் அந்த மாட்டுச்சு. நீங்கள் வந்து அந்த நீங்கள் அந்த வில்லேஜை வந்து நீங்கள் கான் இருக்கிற மற்றவங்களை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா அவங்களுக்கு வந்து அங்கே கால் போகாது. இன்னுமே அங்கே பவர் கட் பிரச்சனை, தண்ணி அங்கே உள்ள ஊரில் நிற்குது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனை. சின்ன சின்ன வில்லேஜஸ் இதில் வந்து சிட்டியை விட அதிகமாக இந்த வெள்ளத்தில் அஃபெக்ட் ஆனது வந்து சிட்டிஸை விட அதிகமாக அஃபெக்ட் ஆனது யார் அப்படின்னா வில்லேஜர்ஸ் தான். கிராமத்து மக்கள் தான் அதிகமாக அஃபெக்ட் ஆனது. அவங்களுக்கு ஹெல்ப்புமே ப்ராப்பராக கிடைக்கல, இந்த ஃபுட்டு எதுவுமே வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக கிடைக்கல. சிட்டிக்கு கிடைச்ச அளவுக்கு கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வந்து கிடைக்கல. ஸோ இந்த இஷ்யூ இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, இவ்வளோ ப்ராப்ளம் போயிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஏழு அடிக்கு மேலே வந்து தண்ணி வந்து போயிட்டு இருக்கு, இவ்வளோ பிரச்சனை போயிட்டு இருக்கு. இதை வந்துட்டு மீடியாஸ் வந்து கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாக தான் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் கழிச்சு பிரச்சனை வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பூதாகரமாக வெடிச்சதுக்கு அப்புறம் தான் வந்துட்டு மீடியாஸ் எல்லாம் இதை பற்றி கவர் பண்ணவே ஆரம்பித்தாங்க. சோஷியல் மீடியாஸாக இருக்கட்டும், இல்லைன்னா டிவி சேனல்ஸாக இருக்கட்டும், எல்லாருமே லேட்டாக தான் ஆரம்பித்தாங்க. எனக்கு தோணுச்சு, நம்மளாம் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்குமா, நம்மளை பற்றி இதே இதே சேம் திங் வந்துட்டு ஒரு சென்டர் ஆஃப் கோர் ஆஃப் சென்னையில் நடக்குது அப்படின்னா அதை பற்றி பேசுறதுக்கு பேசுறதுக்கும் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் வந்துட்டு எல்லா சோஷியல் மீடியாஸும் சரி, அப்புறம் வந்துட்டு டிவி சேனல்ஸும் சரி ரெடியாக இருக்காங்க. நாங்கள் இதை பற்றி டிபேட் பண்ணுறோம். ஜஸ்ட் எனக்கு புரியல, அப்போ நாங்களாம் எங்கேப்பா இருக்கோம், எங்களெல்லாம் பார்த்தா எப்படி இருக்கா அப்படின்னு தோணுச்சு. டூ டேஸ்க்கு அப்புறம் தான் இதை பற்றி சோஷியல் மீடியாஸ்ல வந்து பேச ஆரம்பிச்சாங்க. ஸோ ஒன்ஸ் வந்துட்டு சோஷியல் மீடியாஸ் எல்லாத்துலேயும் கவர் பண்ணி அவங்க போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் ஓகே ஒன்ஸ் கவர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் நிறைய வாலண்டியர்ஸ் வருவாங்க, ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருப்பாங்க. நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தா என்ன ஆச்சு அப்படின்னா, அதில் கீழே கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் நிறைய பேர் அந்த கமெண்ட் நான் பண்ணுறதை நான் வந்து பார்த்தேன். நீங்கள் வந்து ஏரிக்குள்ளே வந்து வீடு கட்டியிருக்கீங்க, அதனால தான் வந்துட்டு உங்களுக்கு வந்து உள்ள தண்ணி வச்சு உங்களுக்கு தேவைதான், ரொம்ப ஆடுனீங்கல்ல அதனால உங்களுக்கு தேவைதான், மழையே பார்க்காதவங்க அதனால இப்போ மழை பெஞ்சதும் வந்து அதிசயமா. எனக்கு இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் பார்க்க ரொம்ப எனக்கு இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. ஒரு சில விஷயங்கள் இதில் வந்து நான் கிளியர் பண்ணிக்கிறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னா, தாமிரபரணியில் வருஷம் வருஷம் வெள்ளம் வரதான் செய்யும். எப்போல்லாம் மழை பெய்யுதோ அப்போல்லாம் இங்கே வந்து வெள்ளம் எங்களுக்கு வந்து இதுதான் செய்யும். ஆனால் அந்த வெள்ளம் ஊருக்குள்ளே வராது. அது வந்து எங்களுக்கு தாமிரபரணி வந்து கடவுள் மாதிரி தான். அது எப்பயுமே வந்து சேஃபாக கொண்டு போயிட்டு அதை கடலில் சேர்த்துரும். என்றைக்குமே வந்து ஊருக்குள்ளே வந்ததா பாசிபிள் இல்லை. இந்த தடவை இந்த மாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக நின்று பெஞ்சதுனால, ஒரு கிட்டத்தட்ட முப்பது மணி நேரம் மழை நின்று பெஞ்சு ப்ளஸ் டேம்லேயே தண்ணி திறந்து விட்டதுனால தான் வந்துட்டு எங்களுக்கு ஊருக்குள்ளே வந்துச்சே தவிர மற்றபடி வந்துட்டு இது எப்பயுமே இப்படி ஒரு இஷ்யூ எங்களுக்கு கிடையவே நடக்கவே நடக்காது அந்த மாதிரி தான். அண்ட் இன்னொரு விஷயம், இது வந்து நான் எல்லாருக்கும் சொல்லல, ரொம்ப சர்க்காசமாக நக்கலாக கமெண்ட் பண்ணீங்களா உங்களுக்காக தான் நான் அந்த விஷயத்தை வந்து நான் வந்து மெயினாக வந்து சொல்லிக்கிறேன். இங்கே வந்து ஏரி கிடையாது, எங்களுக்கு வந்து குளம் தான் எங்களுக்கு வந்து இருக்குது. அண்டு ஆறு, ஒரு பெரிய ஆறு எங்களுக்கு இங்கே வந்து ஒன்று ஓடுது.
அண்டு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இங்கே எங்களுக்கு ஆக்கிரமிப்புகள்லாம் கிடையாது. இங்கே யாரும் ஆக்கிரமிக்கலை, இங்கே யாரும் ஆக்கிரமிப்புக்குள்ள வீடு கட்டல, ஆஃபீஸ் கட்டல, காலேஜ் கட்டல, இல்லை மெடிக்கல் ஹாஸ்பிட்டல் கட்டல, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே வந்துட்டு இங்கே வந்து கிடையாது. இது வந்து ஒரு இயற்கை சீற்றம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் தவிர இது எந்த ஒரு ஆக்கிரமிப்புனாலே நான் இந்த flood, இந்த வெள்ளம் வந்து நடக்கலை. இது வந்துட்டு முழுக்க முழுக்க வந்துட்டு ஒரு இயற்கை சீற்றம். உங்களுக்கு அப்படி நம்ம அப்படி வந்துட்டு நீங்கள் சொன்ன மாதிரி ஆக்கிரமிப்புனால தான் அந்த வெள்ளம் வருது அப்படின்னா வருஷம் வருஷம் எங்களுக்கு இந்த வெள்ளம் வரணும். ஏன் வருஷம் வருஷம் வராமல் இந்த ஒரு வருஷம் மட்டும் வருது? ரீசன் இது ஒரு இயற்கை சீற்றம், அவ்வளோதான். மற்றபடி இது வந்துட்டு வேற எந்த ஒரு இதுவும் கிடையாது. இது வந்துட்டு நான் இதுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் கிடையாது. பட் இருந்தாலுமே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. கொஞ்சமாவது வந்து மணி உங்களால் ஹெல்ப் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க, இல்லை உங்களால் ஹெல்ப் பண்ண முடியலன்னா சப்போர்ட் அப்படின்லாம் போட்டு ப்ரே ஃபார் அஸ் அப்படிலாம் கமெண்ட் பண்ணிக்கலாம், அப்படி கூட கமெண்ட் பண்ணுங்க, அதெல்லாம் ஓகே. பட் ஆனால் சர்க்காசமாக இன்னொருத்தவங்க ஏதாவது சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம ஒருத்தவங்க கஷ்டப்படும் போது தான் நம்மளோட ஒரிஜினல் நம்மளோட உண்மையான நண்பர்கள் வந்து தெரிவாங்க அப்படிம்பாங்க தெரியுமா. இப்போ எனக்கு வந்து அப்படிதான் தோணுது. ஒன்ஸ் இங்கே வந்து பிரச்சனைலாம் வரும்போது தான் தெரியுது, ஓகே அப்போது வந்து சிட்டி சைடில் இருக்கிற மக்கள்லாம் வந்துட்டு நம்மளை வந்து இந்த மாதிரி நக்கலாக தான் பார்க்குறாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு அந்த கமெண்ட் செக்ஷன்லாம் பார்க்கும்போது எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அப்போ நம்மளை வந்து நக்கலாக தான் பார்க்குறாங்களா அவங்களாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு எனக்கு. ஸோ இந்த வீடியோ முடிக்கும் போது வந்து நான் பாசிட்டிவாக சொல்லி தான் முடிக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் திருநெல்வேலியில் வந்துட்டு நிறைய தன்னார்வலர் தொண்டர்கள், திருநெல்வேலியில், தூத்துக்குடி, கன்னியாகுமரி எல்லா இடத்துலையுமே வந்து தன்னார்வலர் தொண்டர்கள் தான் முதல்ல வந்துட்டு ஹெல்ப் பண்ணாங்க. அதில் நிறைய பேர் வந்து ஹெல்ப் பண்ண போன இடத்துல கூட நிறைய பேர் வந்து இறந்துட்டாங்க. ஒரு சிலர் வந்து இறந்துட்டாங்கன்னு கூட நான் வந்து கேள்விப்பட்டேன். நிஜமாவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு அதெல்லாம் வந்து கேட்கும்போது. அண்ட் ஸோ ஹாப்பி இப்போ இந்த அளவுக்கு நாங்கள் ரெக்கவர் ஆகி வந்திருக்கோம் அப்படின்னா தன்னார்வலர் தொண்டர்கள் தான் ஃபஸ்ட்டு ரீசன். அதுக்கப்புறம் வந்துட்டு கவர்மெண்ட் இப்போ டேக் ஓவர் பண்ணி இப்போ அவங்க எல்லா சைட்லேயும் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு எல்லாமே அவங்க வந்து மூவ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ கவர்மெண்ட் சைட்லேயுமே எனக்கு வந்துட்டு ஹாப்பி. கொஞ்சம் லேட்னாலும் but okay they are help. நிஜமாவே எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது அதெல்லாம் பார்க்கும்போது. ஸோ that's it. நான் என்ன சொல்லணும்னு நினச்சேன் அதெல்லாம் சொல்லிட்டேன். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then bye.